நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் வந்து இதுவரையும் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட். கூலி திரைப்படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க தான் அஃபிஷியலாக வசூல் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கூலி திரைப்படம் ஓவர்சீஸில் இதுவரையும் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருபது மில்லியன் டாலர்ஸுக்கும் அதிகமாக கூலி திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டில் கவுண்டிங் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹிஸ்டாரிக் மூமெண்ட் குளோபல் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Superstar Rajinikanth என்ற புயலை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து. குறிப்பாக தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் சன் பிக்சர்ஸ் அவர்களுக்கும் மற்றும் உலகம் முழுவதும் இந்த கூலி படத்தை எல்லைகளை கடந்து வெகுவாக கொண்டாடி தீர்த்த ரசிகர்களுக்கும் ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து நன்றி சொல்லியிருக்காங்க.